அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாலை வணக்கங்கள். அன்பார்ந்த மாணவர்களே, நாங்க இன்றைக்கும் எதிர்பார்க்கிற ஒரு வினா பகுதியை நாங்க பார்க்க போறோம். நான் எதிர்பார்ப்பு அழகாக சொல்லப்படுகின்ற அழகு நீங்க கொஞ்சம் ஊண்டி படிக்க வேணும். அது எப்படியுமே பகுதி ஒண்ணு பகுதி ரெண்டுக்கு ஷுவரா வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. அப்ப அந்த வகையில இந்திய ஓவியர்கள் தொடர்பாக இந்திய கலை வரலாற்றுல, அதாவது அஹ் முதலாவது பேப்பர்ல தியரி பார்ட் பேப்பர்ல கட்டுரையமைப்பு வினா தழுவிய ஆவண்ணா பகுதி இந்திய கலை வரலாற்றோடு தொடர்புபட்ட அலகாக காணப்படுது. அப்ப அந்த அலகுல இந்திய ஓவியர்கள் தொடர்பாகவும் ரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் அதிகமா இருக்கிறதால இதை நாங்க எதிர்பார்க்கிறோம். ஆகவே இன்றைய ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல நாங்க ஒரு இன்னும் ஒரு வினாவை நாங்க பார்க்க போறோம். ஏற்கனவே இந்திய ஓவியர்கள் தலைப்புல இன்னும் ஒரு வினா, பாஸ் பேப்பர் வினா ஒண்ணு நான் உங்களுக்கு தந்திருக்கிறேன். அதை நீங்க கற்றுக்கொள்வது பொருத்தமாக இருக்கும். ஆனால் அது ஏற்கனவே வந்த கேள்வி. இப்ப நான் வந்து வித்தியாசமான இன்னும் ஒரு கோணத்துலதான் இந்த வினாவை நான் அணுக போறேன். அப்ப அந்த வகையில முதலாவது நீங்க வினாக்களை தெளிவா விளங்கிக் கொள்ள வேண்டும் பிள்ளைகள். முதலாவதுதான் வினா. இப்ப இந்திய ஓவியக்கலை பல்வேறு கலை தழுவல்களுடன் வளர்ச்சி பெற்று வந்துள்ளது. இந்திய ஓவியக்கலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், இருபதாம் நூற்றாண்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டுடைய இறுதி பகுதியில் ஆரம்பிக்கின்ற இந்தியாவுடைய ஓவியக்கலை தொடர்பாகத்தான் இது பேசுது, ரைட்? அப்ப அது சம்பந்தமான விஷயங்களை தான் நாங்க இப்ப பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. ஆகவே நீங்க இந்த பாடத்தை கட்டாயம் கற்றுக்கொள்வது பொருத்தமா இருக்கும். கொஞ்சம் விரிவா தான் நான் இதுல பார்க்க போறேன். அதுல முதலாவது வினா கேட்கப்பட்டிருக்குது, சுதேச மரபுகளை பின்பற்றிய இந்திய கலைஞர்கள் இருவரின் பெயர்களை குறிப்பிடுக. இரண்டு புள்ளிக்குரிய வினாவாக காணப்படுகிறது. சுதேச மரபு என்று சொல்லுகின்ற பொழுது உள்நாட்டு மரபைத்தான் அது சுதேச மரபு என்று சொல்றான். விதேசிய மரபு என்பது அந்நியர்களுடைய வெளிநாட்டு மரபு, அதாவது ஐரோப்பிய அல்லது வெளிநாடுகள்ல இருக்கிற அந்நியர்களுடைய கலை கலாசார பண்புகள் அதை நாங்க விதேசி என்று சொல்லுவோம். அப்ப சுதேசிய என்பது உள்நாட்டுடைய கிராமிய அல்லது உள்நாட்டுடைய கீழேத்தைய மரபை நாங்க வந்து சுதேச மரபு என்று சொல்றோம். அப்ப சுதேச மரபுகளை பின்பற்றிய இந்திய ஓவிய கலைஞர்கள் இருவரின் பெயரை குறிப்பிடுக என்பது நேரடியான வினாவாக காணப்படுகிறது. அடுத்த கேள்வியை பார்ப்போம். அபீந்திரநாத் தாகூரின் கலை படைப்புகளை சுருக்கமாக விளக்குக. அப்ப அபீந்திரநாத் தாகூர் சம்பந்தமா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், ஃபர்ஸ்ட் இயர் சிலபஸ்ன்னு. அப்ப அபீந்திரநாத் தாகூருடைய கலை படைப்புகள் என்ன, அதோடைய பண்புகளை நாங்க அஞ்சு புள்ளிகளுக்கு கொடுக்கலாம். அப்படின்ற அபீந்திரநாத் தாகூர் யார் என்ற ஒரு பந்தி, அவருடைய ரெண்டு ஓவியங்கள் குறித்து ரெண்டு பந்தி, மூன்று பந்தி, அதுல கலை படைப்புகள் சம்பந்தமா இன்னும் ரெண்டு பந்தி, அப்ப ஐந்து பந்திகள்ல ஐந்து புள்ளிகளுக்குரிய விடைகளை நீங்க கட்டமைக்கக்கூடியதா இருக்கும் பிள்ளைகள்.
இதை தவிர மூன்றாவது பெரிய கேள்வியாக காணப்படுது. இந்திய மறுமலர்ச்சி காலத்தில் மேலே தேயரின் மனதை கவரும் நோக்கில் இந்திய இந்துக்களின் வரலாற்றை ஐரோப்பிய அகடமிக் வாத முறையில் வரைந்த கலைஞரை குறிப்பிட்டு அவரின் படைப்புகளில் பொதிந்துள்ள ஐரோப்பிய பண்புகளை உதாரணங்களுடன் விளக்குக. இது ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி. இது ஒரு எட்டு புள்ளிகளுக்குரியது. ஏன்னா அப்ப இந்தியாவுடைய மறுமலர்ச்சி காலத்துல மேற்கத்திய செல்வாக்கு, அதாவது அகடமிக் ரியாலிசம் என்று சொல்லுகின்ற ஐரோப்பிய இயற்பண்புவாத செல்வாக்க பயன்படுத்தி மனதை கவருகின்ற நோக்கில், அதாவது கவர்ந்திழுக்கின்ற நோக்கத்தில இந்தியாவுடைய இந்துக்களுடைய வரலாறு, இந்துக்கள் என்று சொல்லக்கூடியது இங்க வந்து புராணங்கள், தெய்வங்கள் சம்பந்தமான இந்தியாவோடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை மேற்கத்திய கலைப்பாணில், அதாவது ஐரோப்பிய அகடமிக் முறையில வரைந்த கலைஞரை குறிப்பிட சொல்றாங்க. அப்ப முதல்ல அந்த கலைஞர் என்று சொன்னதோடனே உங்களோட கண்ணுக்கு முன்னுக்கு வந்து சேரணும். ஏன்னா யாரு அப்படிங்கிற விஷயம் வந்து உங்களுக்கு வந்துடணும். அப்ப யாரா இருக்கும்? அஹ் கிளிமானூர் ஓவியர் என்று அழைக்கப்படுகின்ற ராஜ ரவிவர்மா. அஹ் டக்குன்னு வந்துடணும். சரியா? ரைட். அவருடைய படைப்புகள்ல பொதிந்திருக்கிற ஐரோப்பிய பண்புகள். அப்ப ராஜ ரவிவர்மா பற்றி சொல்லணும், அவருடைய ஓவியங்களை பற்றி சொல்லணும். ஓவியங்கள்ல வந்து இந்தியாவுடைய இந்துக்களுடைய வரலாற்றை அல்லது புராண இதிகாசங்களோடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை பற்றி சொல்லி அதுல காணப்படுகின்ற ஐரோப்பிய பண்புகளை விளக்கப்படுத்துறது இந்த வினாவாக காணப்படுது. அப்ப மூன்றாவது வினா மூன்று பெர்ஸ்பெக்டிவ்ல மூன்று விஷயங்களை உள்ளடக்கிய வினாவாக காணப்படுது பிள்ளைகள். சோ வினாக்களை தெளிவா விளங்கியிருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட நான் இப்ப நான் விஷயத்துக்கு போகிறேன். ரைட். விடைக்கு வாரத்துக்கு முன்னுக்கு கட்டாயம் நீங்க ஆஹ் ஒரு இந்தியாவுடைய கலை வரலாறை சுருக்கமாக தெரிஞ்சு வச்சுக்கொள்றது அஹ் பொருத்தமாக இருக்கும் பிள்ளைகள். ரைட். இப்ப அந்த வகையில அஹ் சுருக்கமாக நான் இந்த க வரலாற்றை நான் சுருக்கமாக அறிமுகப்படுத்த ஆசைப்படுறேன். அஹ் முதலாவது நீங்க இந்தியாவுடைய கலை வரலாறு, அதாவது இருபதாம் நூற்றாண்டுடைய ஆரம்பம், பத்தொன்பதாம் நூற்றாண்டுடைய இறுதி பகுதி எப்படி இருந்துங்கிற ஒரு விஷயத்தை நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப இந்தியாவுடைய நவீன கலை வரலாற்றை நாங்க ஆய்வு செய்யக்கல பத்தொன்பதாம் நூற்றாண்டுடைய கடைசி பகுதி பிள்ளைகள், அதே நேரத்துல இருபதாம் நூற்றாண்டுடைய ஆரம்ப பகுதியில இடம்பெற்ற கலை செயற்பாடுகளோட தொடர்புபட்டதாகத்தான் இந்த வரலாறு காணப்படுது. அப்ப எந்த ஒரு நாட்டுடைய கலைக்கும் அரசியல் மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் அடிக்கடி சொல்லி வாரேன். சோ குடியேற்றவாதத்துக்கு பிறகு கீழைத்தையவாதம் போன்ற கருத்துக்கள் இந்த காலப்பகுதியில இந்தியாவுடைய கலைத்தன்மையை உருவாக்குவதில் மிகவும் முக்கியமான ஒரு பங்களிப்பை செய்ததாக கருதப்படுது. அதாவது பிரித்தானியர்களுடைய ஆட்சி காலத்துல இந்தியாவுல வந்து பங்களாதேஷ் என்ற அந்த பகுதி, அதே போல கல்கத்தான்னு சொல்லக்கூடிய நகரம் தான் அவர்களுடைய ஆட்சிக்கு உரிமையாக்கப்பட்ட ஒரு பிரதேசமாக காணப்பட்டது.
அப்ப அந்த இந்தியாவுடைய புதிய பண்பாடு மறுமலர்ச்சிக்குடைய மைய நிலையமாக அந்த இடங்கள் வந்து விளங்கிச்சுது. அப்ப அந்த பண்பாட்டுட வழியில தான் கட்டியெழுப்பப்பட்ட கலைப்படைப்புகள் வந்து இந்தியாவுடைய மறுமலர்ச்சிக்கு துணையாக அமைஞ்சது. அதே நேரத்துல வந்து வங்காள மக்கள் வந்து நாட்டுப்பற்று மிக்கவர்களாக காணப்பட்டாங்க. அதனால் அவர்களுடைய போராட்ட குணம் மேலோங்கி காணப்பட்டது. அப்ப வெளிநாட்டு சிந்தனையிலிருந்து விடுபட்டு அதை விலக்கி தங்களது தனித்துவமான பண்பாட்டு கொள்கைகளை, பொருண்மைகளை, பெருமானங்களை தங்களுடைய படைப்புகள்ல கலையம்சங்கள்ல மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு சிந்தனை இவர்கள்ட்ட மேலோட்டமாக காணப்பட்டது. அப்ப சித்திரக்கலையோடு தொடர்பட்ட பல்வேறு ஆக்கங்கள்ல இந்த கலைஞர்கள் வந்து தங்களுடைய குழுக்களாக பங்களிப்பு செய்ததை பார்க்கிறோம். அப்ப பத்தொன்பதாம் நூற்றாண்டுடைய இறுதி பகுதியில, இருபதாம் நூற்றாண்டுடைய ஆரம்ப பகுதியில இந்தியாவுடைய கலை வரலாற்றுல இரண்டு விதமான குழுக்கள் தோன்றதை நாங்க பார்க்கிறோம். ஒன்று, பிரித்தானிய அகாடமிக் யதார்த்தத்தை பின்பற்றி வரைந்த கலைஞர்கள், அதாவது ஐரோப்பியர்களுடைய அகாடமிக் ரியாலிசம் என்று சொல்லக்கூடிய கலையை பின்பற்றி கேன்வஸ் துணியில தைல வர்ணத்தை பயன்படுத்தி அந்த பண்புகளை வெளிப்படுத்தி வருகின்ற கலைஞர்கள், ரைட், உள்ளதை உள்ளவாறே பிரதி செய்கின்ற இயற்பண்புவாதத்தை வரைந்து கொண்டவர்கள். இன்னும் ஒரு குழு தோன்றாங்க, அதுக்கு எதிரான குரூப், அதாவது நவவேட்கைவாத கலைஞர்கள் அப்படின்னு சொல்லி நாங்க அவங்களை அழைக்கலாம். எப்படி நவவேட்கைவாதம் என்று சொல்லிக்களை வந்து புதிய புதிய கருத்துக்களை, சிந்தனைகளை எக்ஸ்பெரிமெண்ட் ஆய்வு செய்வதன் ஊடாக இந்தியாவுடைய பழைய மரபுகளை, தனித்துவமான இயல்புகளை வெளிப்படுத்தி காட்டுகின்ற ஒரு புதிய நுட்பங்களை இந்த காலத்துல அறிமுகப்படுத்துற இன்னும் ஒரு குழுவை நாங்க பாக்குறோம். அப்ப ரெண்டு விதமான குழு இந்த காலத்துல தோற்றம் பெறுது எங்களுக்கு கண்கூடா தெரியுது பிள்ளைகள். சரிதானே? ரைட். அப்ப இந்த பின்ன பின்னணியோட, இந்த நோக்கத்தோட தான் நாங்க என்ன செய்யணும் என்று சொன்னா இந்த விஷயத்தை பத்தி விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்னும் கொஞ்சம் டீப்பா நான் விஷயத்தை சொல்ல போறேன்னு சொன்னா, இந்த பிரித்தானியாவுல தோன்றிய அகடமிக் யதார்த்தவாதம் இருக்குதானே, இதை பின்பற்றிய கலைஞர்கள் வந்து இந்தியாவுடைய சமயமாக இருக்கலாம், வரலாற்று கருப்பொருளாக கொண்ட கலைப்படைப்புகளை ஓவிய கலையில உட்புகுத்த ஆரம்பிச்சாங்க. இந்த ஓவியக்கலை வந்து பிரபல்யமிக்கவராக உம் காட்டியவர் பலர் க இதுல பங்களிப்பு செய்தால் மிக முக்கியமாக முனைப்பாக அஹ் இதுடைய பிதாமகராக கருதப்படுகின்ற முக்கியமான ஓவியத்தான் இந்த ராஜ ரவிவர்மா என்று சொல்லக்கூடிய ஓவியம். ரைட். இப்ப ராஜ ரவிவர்மாவுடைய ஓவியக்கலையை நீங்க அஹ் படிச்சிருப்பீங்க. ஐரோப்பாவுடைய செல்வாக்கோட தான் இவருடைய ஓவியம் கட்டி எழுப்பப்பட்டது. ஏன்னா அது மட்டும் இல்லாம வேறுபட்ட ஆசிய கலை பாணிகளையும் இவர் பின்பற்றி இருந்தார். குறிப்பாக இந்திய சுதந்திர போராட்டத்துக்கு துணையாக இருந்த ஒரு கலைஞராக நாங்க சொல்லலாம். இந்தியாவுடைய நவவேட்கைவாத இயக்க வந்து பிறகு இவருடைய ஓவிய கொள்கைக்கு பிறகு கட்டி எழுப்பப்பட்டதாக சொல்லப்படுது. ரைட். நவவேட்கைவாத இயக்கம் என்று சொல்லக்கொள்ள வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டிலையும் இரு இருபதாம் நூற்றாண்டுடைய ஆரம்பத்திலையும் குறிப்பா இந்தியாவுல பங்களாதேஷ மையமாக கொண்டு ஒரு சமூக சீர்திருத்தமாக செயற்பட்ட ஒரு இயக்கத்தை தான் நாங்க நவவேட்கைவாதம் என்று சொல்றோம். இது வந்து கலை உட்பட எல்லா துறைகள்லையும் காத்திரமான செல்வாக்க தந்தது பிள்ளைகள். ஒட்டுமொத்தமாக இந்திய கலை மீது ஒரு தீர்க்கமான செல்வாக்கு செலுத்திய ஒரு தோற்றப்பாடாக இந்த காலத்துல உள்ள இந்த நவவேட்கைவாதத்தை சொல்றோம். அதாவது கற்புல கலைகள் சொல்லக்கூடிய விஷுவல் ஆர்ட் என்று சொல்லக்கூடிய அந்த கலைகள்ல விடயத்துல இந்த வங்கப்பள்ளி என்று சொல்லக்கூடிய வங்க பாணி பிரபலியம் பெறுவதற்கு ஒரு வகிவாகத்தை இது செய்தது. அதாவது வங்கப்பள்ளின்னு சொல்லக்கூடிய கீழத்தைய மரபை மீண்டும் கட்டுருவாக்கம் செய்யறதுல இந்த நவவேட்கை வாதம் வந்து முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இயக்கமாக நாங்க பார்க்கலாம். அந்த வங்கப்பள்ளின்னு சொல்லக்கூடிய இந்தியாவுல தேசியவாத இயக்கம் வந்து அதாவது சுதேச இயக்கத்தோட இணைஞ்சு செயற்பட்டது. இதுக்கு பிறகுதான் அகடமிக் யதார்த்தவாத விதிகளை புறந்தள்ளிட்டு பண்டைய இந்தியாவுல காணப்படுகின்ற அல்லது ஆசியாவுடைய விதிகளை மீள பயன்படுத்துறதுல இந்த பள்ளியைச் சேர்ந்த கலைஞர்கள் முனைப்பான ஆர்வத்தை காட்டினாங்க. குறிப்பா வந்து வங்க பள்ளின்னு சொல்லக்கூடிய இந்தியாவுடைய தேசிய இயக்கம் சுதேச இயக்கமாக செயற்பட்டது. அதாவது உள்நாட்டுடைய பாரம்பரியங்களை மீளுருவாக்கம் செய்யறதுல முனைப்பாக செயற்பட்டாங்க. அப்ப அதனால என்ன செஞ்சாங்கன்னா அகடமிக் ரியலிசம்னு சொல்லக்கூடிய ஐரோப்பிய விதிகளை எல்லாத்தையுமே புறந்தள்ளிட்டு பண்டைய இந்தியாவுல காணப்பட்ட ஆசிய கலை விதிகளை மீண்டும் பயன்படுத்துறதுல இந்த பள்ளியைச் சேர்ந்த கலைஞர்கள் முனைப்பான ஆர்வத்தை காட்டினாங்க. குறிப்பா நாங்க ரவீந்திரநாத் தாகூரை சொல்லலாம். ஏன்னா இந்தியாவுடைய தேசிய கீதத்தை இயற்றிய ஒரு கவிஞரும் ஓவியருமான ரவீந்திரநாத் தாகூர். இவருடைய சாந்தி நிகேதனம் என்று சொல்லக்கூடிய ஒரு கலை இயக்கம் அல்லது அவருடைய அந்த கலை பள்ளி ஒரு தீர்க்கமான ஒரு விடயத்தை இந்தியாவுடைய கலை வரலாற்றுல பங்களிப்பு செய்த ஒரு நிறுவனமாக நாங்க சொல்லலாம். அது இலங்கை நாட்டிலையும் செல்வாக்கு செலுத்தியது பிள்ளைகள். இதனால தான் இந்த வங்க பள்ளி வெற்றிக்கு பிற பின்னுக்க ஒரு ஆளை சொல்லுவாங்க, இபி ஹேவல்னு சொல்லக்கூடிய ஒரு பிரித்தானிய தேசிய நிர்வாக அதிகாரியுடைய உதவியோட தான் இது அமைக்கப்பட்டது. அப்ப ஹேவல் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு கல்கத்தாவுல அரச கலை கல்லூரி கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் ஆர்ட்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்தை கல்கத்தாவுல நிறுவி அதுக்கு அதிபராக நியமனம் பெற்றார். அவர் என்ன செஞ்சார்னா பண்டைய இந்திய கலை பாரம்பரியங்களை மீண்டும் பயன்படுத்துவதில் முக்கியத்துவமாக அஹ் வலியுறுத்தினார். அந்த விஷயங்களை முக்கியத்துவமா வலியுறுத்தினார். அப்ப வங்கப்பள்ளின்னு சொல்லக்கூடிய வங்க பாணி அது வரைக்கும் பிரித்தானிய குடியேற்றவாதத்துக்குள்ள நிலை பெற்றிருந்த அகாடமிக் கலைக்கு எதிரான ஒரு எதிர்விளைவை காட்டிய ஒரு முற்போக்கு கலையாதான் நாங்க இயக்கமாக தான் இந்த காலத்துல பார்க்க வேணும். அப்ப ரவிவர்மான்னு சொல்லக்கூடிய அஹ் ஓவியருடைய கலை பிரயோகத்துக்கு எதிரான ஒரு எதிர்விளைவை இது ஏற்படுத்திச்சது. அது மட்டும் இல்லாம இந்த காலப்பகுதியில ராஜ்புத்தாண்டு சொல்லக்கூடிய இடம், அஜந்தா, அதே போல பாக், ஜப்பான் போன்ற ஒரு சீன ஓவியங்கள் போன்ற பண்புகள்ல இருந்து கலைத்துவ செல்வாக்கை பெற்றமைக்கான ஒரு சான்றையும் இந்த இல இயக்கம் சேர்ந்து கொண்டதாக சொல்லப்படுது. இதுல உள்ள ஓவிய படைப்பாளிகள் வந்து அஹ் முக்கியமாக உம் ரபி அபீந்திரநாத் தாகூரை சொல்லலாம், நந்தலால் போஸை சொல்லலாம், முகுல் தேன்னு சொல்லக்கூடியவரை சொல்லலாம், அசிக் குமாரை சொல்லலாம், ஹல்தார் என்று சொல்லக்கூடிய ஒருவர் சொல்லலாம், சாரதான் உக்கீல்னு சொல்லக்கூடிய ஒருவரை சொல்லலாம், காங்கேந்திரநாத் தாகூர் போன்ற ஓவியர்கள் எல்லாம் இந்த கீழே தேய சம்பிரதாயத்தை தழுவிக்கொண்டு வங்கப்பள்ளியில புதிய நவ வேட்கை வாதத்தை வரிந்து கொண்டவர்களாக நாங்க பாக்குறோம். சோ முதலாவது கேள்விக்கு உங்களுக்கு விட வந்திருக்கும் நினைக்கிறேன் நான். சோ சுருக்கமாக நாங்க இந்தியாவுடைய கலை போக்கு அப்படி பார்த்தோம். நாங்க முதலாவது கேள்விக்கு போக போறோம். முதலாவது கேள்வி நாங்க ஏற்கனவே பார்த்துட்டோம். அஹ் சுதேச மரபுகளை பின்பற்றிய இந்திய கலைஞர்கள் இருவரின் பெயர்களை குறிப்பிடுக. அப்ப அபீந்திரநாத் தாகூர், நந்தலால் போஸ் ஆகிய ரெண்டு பேரை சொல்லலாம். இதை தவிர இன்னும் பேர் நிறைய பேர் இருக்கிறார். உதாரணமாக முகுல் தேன் சொல்லக்கூடியவரை சொல்லலாம், அசிக் குமாரை சொல்லலாம், ஹல்தார் என்று சொல்லக்கூடிய ஒரு கலைஞரை சொல்லலாம், சாரதா உக்கில்னு சொல்லக்கூடிய ஒரு கலைஞரை சொல்லலாம், காங்கேந்திரநாத் தாகூரை சொல்லலாம். ஆனால் உங்களோட சிலபஸ்ல நேரடியாக அபீந்திரநாத் தாகூரும் நந்தலால் போஸும் இடம் பெற்றிருக்கிறதால சுதேச மரபுகள் என்று சொல்லக்கூடிய வங்கப்பள்ளியை வரிந்து கொண்டு கீழே தேய நவவேட்கை வாதத்தை உருவாக்கிய கலைஞர்களாக இவங்க ரெண்டு பேரை நாங்க என்ன செய்யலாம், அடையாளப்படுத்தலாம். அப்ப முதலாவது கேள்விக்கு விட வந்துட்டுன்னு நான் நினைக்கிறேன். சரிதானே? Right, okay.